நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
இப்போது இந்த நிகழ்வுக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான இந்திரஜா சங்கர் வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்ம ரோபா சங்கர் சாருடைய டாட்டர், உலகம் முழுவதும் அறிமுகமானவங்க. இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. அனுசாட்சியோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் வந்து பாபாவை பார்த்தோன்னா உங்கள் மனசில் தோன்ற விஷயம் எங்களோட ஷேர் பண்ணி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் எல்லாருக்கும் இனிய குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு டே வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. அண்ட் அப்வியஸாக பாபாவுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் தேர்ஸ்டே வந்து குரு பூர்ணிமா வரதா இருக்கட்டும், இன்னைக்கு நான் வந்து இங்கே ஆத்தங்குடியில் வரணும்னு எனக்கு வந்து அவர் எழுதியிருக்காரு போல. ஸோ அதனால நான் இன்னைக்கு வந்து நலம் தரும் சாய்பாபா வந்திருக்கேன். இங்கே வந்திருக்கேன்னப்போ எனக்கு ஃபஸ்ட் டைம் வர ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப என்ன சொல்கிறது, பாபா ரொம்ப க்யூட்டாக இருந்தார். அவர் பேசிக்காகவே க்யூட்டு, பட் இங்கே இன்னும் ரொம்ப அழகாக இருந்தார். அண்ட் அட்மாஸ்பியராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. ஒரு ஒரு அப்பார்ட் ஃப்ரம் கோயில் ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வரணும்.
என்னென்னா நீங்கள் நிறைய பாபா டெம்பிள், நீங்கள் ஏற்கனவே டிவோட்டி, நிறைய கோயிலெலாம் பார்த்துருப்பீங்க, நம்ம சென்னையில் இருக்க கோயிலெலாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் அட்மாஸ்பியரில் இருக்கிறத நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆஹ் நம்ம வந்து ஒரு ஃபாஸ்ட் லைஃப்பில் இருக்கோம். அப்போல்லாம் சென்னையில் கோயில் போகிறோம்னா போய் ஒரு பத்து நிமிஷம் கிடுன்னு ஓடி வந்துடும். பட் ஆனால் இந்த ஒரு அட்மாஸ்பியரில் கோயிலுக்கு வரணுன்றப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கணும், இன்னும் இன்னும் கொஞ்சம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரொம்ப அமைதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீலாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது.
சார் நீங்கள் சொல்லுங்கள்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து உங்கள் ஊருக்கார பிள்ளை தான்.
ஓ அப்படியா? சரி.
ஆமாம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏரியூர் தான் பக்கத்தில் அவங்க ஊர்.
ஓ இங்கே
ஆமாம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்போல்லாம் நாங்கள் சொந்த ஊருக்கு வரோமோ எங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இந்த ஒரு இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எங்கிட்ட பார்த்தவே பேசுகிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மறக்க முடியாத ஒரு விஷயம். நிறையா விஷயம் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்களும் மனதார நிறையா வேண்டியிருக்கோம். கண்டிப்பாக வந்து நீ அடிக்கடி நாங்கள் வருவோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஆமாம். ஸோ அவங்க அவங்க ஊர் இன்றைக்கி வந்து அவங்க குலதெய்வ கோயிலுக்காக நாங்கள் வருவோம் எப்போவுமே. இங்கே பொன்னழகி அம்மன் கோயிலுக்கு வருவோம்.
பொன்னழகி அம்மன்.
தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரதா இருந்தால் நாங்கள் அடுத்து இங்கே தான் வரணும். ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு கோயில் ஆயிடுச்சு.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏரியூர் அப்படின்னா உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள், அதை பற்றி.
ஆமாம். அவங்க அவங்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலாயுதம் செட்டியார் ஃபேமிலினாலே எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே ஓகே.
இவங்க அப்பா, அவங்க அப்பாவோட தாத்தா, அப்பா வந்து கனகசபை செட்டியார்.
ஆமாம், தா என்னோட தாத்தா வந்து கனகசபை செட்டியார், அப்பாவோட அப்பா. ஸோ அப்பாவுக்கு வந்து தாத்தா வந்து வேலாயுதம் செட்டியார். ஸோ எல்லாருமே சொன்னால் தெரியும் நாட்டுக்கோட்டை செட்டியார். எங்கள் ஊர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேபி எல்லாருக்குமே வந்து வாழ்கிற ஒரு தாண்டி சொந்த ஊருன்றது ஒரு பிடிச்ச விஷயம். ஸோ எங்கள் ஊர் ஏரியூர், மல்லாக்கோட்டை, அதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வ கோயில்ன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னது அது எல்ல அதோட வரலாறெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அந்த ஊரில் நான் சார்ந்து இருக்கேன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எங்கள் ஊருக்காரங்க அப்படிங்கிற கூடுதல் அட்டாச்மெண்ட் மகிழ்ச்சி.
<laughs> நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப இப்போ நம்ம ஆத்தங்குடியை சேர்ந்த ஸ்ரீராம் இருக்காங்க.
Thank you.
இவங்க வந்து இந்திரஜா சங்கருடைய கிளாஸ்மேட் அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல். அவங்க வந்து இந்த விஷயங்களை பற்றி நம்மகிட்ட பேசிக்கலாம். சிராவயலை சேர்ந்த ஸ்ரீராம்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீராம். நான் ஸ்ராவேல் பிள்ளையார்பட்டி கோயில். அண்ட் இது என் ஐயா சொக்கலிங்கம். இந்திரஜா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும், என்னோடய கிளாஸ்மேட். அண்ட் இன்றைக்கி ஆக்சுவலி நான் யதார்த்தமாக ஆத்தங்குடி கோயில்கிட்ட ஒரு பேனரில் பார்த்தேன், இந்த மாதிரி குரு பூர்ணிமா ஃபங்க்ஷனில் இவ சீஃப் கெஸ்ட்டுன்ட்டு. ஸோ உடனே அவளுக்கு அதை ஃபோட்டோ காப்பி எடுத்து அனுப்பிச்சு, இந்த மாதிரி நீ இன்வைட் பண்ணியிருக்காங்க போல், வரியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், டென்த் அன்றைக்கி நான் வரேன், if possible let's meet அப்படின்னு அவ. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் ரொம்ப வருஷம் கழிச்சு இன்றைக்கி அவளை மீட் பண்ணியிருக்கேன். அதுவும் இங்கே சாய்பாபா கோயிலுன்றப்ப கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ட்
இல்லை, கண்டிப்பாக ஐயா தான் பேசணும். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்தவே மதியம் ஐயாவை சந்தித்தோம். ஐயா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாய்பாபா கோயிலோட யார் ஆரம்பித்தாங்க, என்ன பண்ணாங்க, முழு வரலாறு சொன்னார். அப்புறம் பார்த்தா நான் ஒரு ஐம்பது வயசு இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்பா சொன்னார், இப்போ தான் எண்பது நாங்கள் பண்ணோம், எனக்கு வயசு எண்பத்தி மூணு வயசுன்னாரு. ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிட்டோம். அப்போ குடும்ப ஒற்றுமை எப்படி இருக்கணும், ஒரு வழிபாடு எப்படி வழிபாடணும், ஒரு இறை நம்பிக்கை எப்படி இருக்கணும், எல்லாமே சொன்னார். ஐயா நீங்கள் சொல்லுங்கள் இந்த கோயில் பற்றி.
எங்கள் பங்காளி கட்டியிருக்காங்க, நல்லா இருக்குது கோயில். எல்லோரும் வந்து போகிறதுக்கு. இன்றைக்கி வியாழக்கிழமை எங்கள் ஏரியாவிலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்கள எதிர்பாராமல் சந்தித்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம். அவங்க நல்ல வரவேற்பு, நல்லா வந்திருக்காங்க. நல்லா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினோம் அவங்கள.
மகிழ்ச்சி. நன்றி ஐயா, நன்றி நன்றி, thank you.
நாட்டுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றே.
ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே.
மகா கணபதே
வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம் சிச்சவேஷா மம சிவஹாம் யே.
ஜெய ஜெய சுப்பிரமணியோ சிவஹிதம்பரோ ஜகதம்பிஹ அரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, சத்திய மகாராஜ் சாய்பாபாவிற்கு ஜெய ஜெயா போற்றி.
திருவடிகள் போற்றி போற்றி.
சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமலகஸ்தம் பூஷிதம் மோதகேனா
அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசோ ஸ்ரீ கணேசம் நமாமி.
கபுததவள வர்ணம் புரலக்ஷ்மி பிரசன்னம் மதகஜமுகமேட்யம் சஞ்சல கர்ணயுக்மம்
அபயவரதகஸ்தோ வாசுகே யஜ்ஞசூத்திரம் மம ஹிருதய நிவாசோ ஸ்ரீ கணேசம் நமாமி.
அங்கம் ஹரே புலகபூஷணாஸ்ரயந்தி பிருங்காங்களைவ முகுளாபரணம் தமாலோ
அங்கீகிருதாகில பூஷிதமாங்கலீலாः மாங்கல்யதாஸ்தோ மங்களதேவதாய
லக்ஷ்மீம் சீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்ககாமேஸ்வரீம் தாசிம் பூத சமஸ்த தேவ வனிதாம் லோகைகதிபாங்குரா
श्रीमन्मन्दकटाक्षलत्वैभव ब्रह्मेन्द्र गङ्गाधरा त्वां त्रैलोक्यकुटुम्बिनीं सरजिजा वन्दे मुकुन्द प्रजा।
வந்தே பத்மகராம் பிரசன்னவரதாம் சௌபாக்யதாம் பாக்யதாம் அஸ்தாப்யாம் அபயப்பிரதா மணிகணீர் நானா விதிர்போஜிதா
भक्ताभीष्टबलप्रदा हरिकर ब्रह्मादिभिः सेविता पार्श्वे पङ्कजसङ्गपद्मनिधिभिर्युक्ता सदा शक्तिभिः।
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்ய.
शरण्ये त्र्यम्बके गौरी नारायण नमोऽस्तु ते।
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். kolam செய் துங்க கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். எல்லாமல்ல கருணையே வடிவான ஸ்ரீ கற்பக விநாயகருடைய திருவருளினாலே நமது ஆத்தங்குடியில எழுந்தருளி வேண்டுவோருக்கு வேண்டு வரங்களை அளிக்கக்கூடிய நலம் தரும் சாய்பாபாவாக இருந்து அனைவருக்கும் பல நற்பலன்களை தன் தன் தரக்கூடிய சுவாமியாக இங்கே அமர்ந்து அனைவருக்கும் அருளாட்சி செய்கிறார். இன்றைய தினம் வியாழக்கிழமை, பௌர்ணமி திதி. இதற்கு இன்றைய தினம் சிறப்பான நாள் என்னவென்றால் குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமாங்கிறது ஆனி மாசத்துல வரக்கூடிய வியாழக்கிழமை பௌர்ணமியும் சேர்ந்ததுதான் குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமாவில் பௌர்ணமி திதி இருக்கு, குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய அந்த வியாழக்கிழமையும் சேர்ந்திருப்பதனால குரு வடிவிலே நாம் நம்ம யாரை நினைத்து பூஜை செய்கிறோமோ அந்த முழு குருவருளும் திருவருளாக மாறி நமக்கு எல்லா நற்பலன்களும் கிடைக்கும். அப்ப இன்னைக்கு வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய பௌர்ணமி குரு பூர்ணிமா பௌர்ணமி. இந்த பூஜையில கலந்து கொள்வதன் மூலமாக நமக்கு நற்பலன்கள் நிறையாக கிடைக்கும். இந்த விழாவினை மிகவும் சீரும் சிறப்புமாக நமது சிங்கப்பூர் உயர்திரு சண்முகம் செட்டியார் அவர்களும் அவர்களது துணைவியாரும் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய ட்ரஸ்டிகள் அனைவரும் சேர்ந்து சிறப்பாக இந்த விழா ஏற்பாட்டினை நல்ல விதமாக இங்கே ஏற்படுத்தியுள்ளார்கள். இதற்கு சிறப்பு விருந்தினராக ரோபோ சங்கர் என்று சொல்லும் வகையில திரைப்படத்தில் நிறைய கதாபாத்திரங்களில நல்ல விஷயங்களை அனைவருக்கும் எடுத்து செல்லக்கூடிய கலைஞராக இருந்திருக்கிறார். அவருடைய புதல்வி திரு இந்திரஜா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஏன்னா எல்லாரும் கை கிளாப் பண்ணுங்க. சென்னையிலிருந்து அவர்கள் வந்திருப்பது அந்த சாய்பாபா நினைத்தால்தான் அந்த இடத்திற்கு யாரும் வர முடியும். இன்னைக்கு நானே வரேன், பூஜைக்கு வரேன் அப்படின்னா அந்த சுவாமி நினைச்சாதான் இந்த இடத்துக்கு நான் வர முடியும். இதுல ஒரு பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, ஒரு மாசமாக இங்கே மழையே இல்லை, வெயில், கடுமையான வெயில். ஆனால் இன்னைக்கு பாபா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார். அவர் எந்த விஷயத்தை எந்த விஷயத்திற்காக சந்தோஷப்பட்டார் என்றால், உங்கள் அனைவரும் வந்திருக்கீங்கல்ல, ஒன்று கூடியவுடன் அவருக்கு ஆனந்தமான ஒரு சந்தோஷம். அதான் உங்களையும் இந்த இடத்துல ஒரு குளுமையா வச்சிருக்கார். ஆகவே சென்னையிலிருந்து வந்திருந்து இவர்கள் இங்கே பூஜை செய்வது என்பது அவர்கள் கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அந்த நன்றிதனை ஆட்சியிடம் சொல்ல வேண்டும், ட்ரஸ்டிகளிடம் சொல்ல வேண்டும். இந்த பாக்கியம் என்பது எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த வகையில நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இன்னைக்கு வடநா வடநாட்டில் வட இந்தியாக்களில போய் பார்த்தோம்னா குரு பூர்ணிமா அவ்வளவு அழகா எல்லா இடங்களிலும் நிறைய நடக்கும். அப்ப நம்ம இங்க இருக்கிறது எல்லாமே காசியில இருக்கோம், கங்கையில இருக்கோம். அந்த மாதிரி உணர்வுகளை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வ வழிபாட்டிற்கு வந்துட்டோம்னா அந்த வழிபாடு தான் நமக்கு முக்கியமே தவிர வேற எந்த சிந்தனையும் வரக்கூடாது. அதே போல இங்க சொல்லக்கூடிய மந்திரங்களை தயவு செய்து யாரும் சொல்ல முடியாவிட்டாலும் நாம உணர்வு பூர்வமாக சிந்திக்க வேண்டும். மந்திரங்களில தேஜஸ் உண்டு. ஓம் என்று சொன்னாலே பிரணவம். அப்ப அந்த மந்திரங்களை முழுமையாக நாம் கேட்கும் பொழுது நமக்கு ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நம்ம உடம்புல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அப்ப இந்த நல்ல நாளில நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறோம்.
ஒன்று சேர்ந்து வழிபாடு என்பது மிகவும் ஒரு முக்கியமான வழிபாடு, இந்த தீபலட்சுமி வழிபாடு. அதில் ஒரு விசேஷம் என்னன்னா, இன்னைக்கு சத்தியநாராயண பூஜையும் செய்வதாக இங்கே ஏற்பாடு செய்து உள்ளார்கள். இந்த சத்தியநாராயண பூஜை என்பது யார் ஒருவர் வருடந்தோறும் அந்த சத்தியநாராயண பூஜையில் கலந்து கொண்டாலும் சரி, அந்த விளக்கு பூஜையோடு சேர்ந்து சத்தியநாராயண பூஜையும் செய்யும் பொழுது நமக்கு எல்லாவித கஷ்டங்களும் விலகும். அந்த வகையில இங்கே நலம் தரும் சாய்பாபாவாக இருந்து இந்த இடத்திலே அமர்ந்து இங்கே அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தை அமைப்பதற்கு அவர்கள் பட்ட சிரமங்கள் நிறையவே, அது எனக்கு தெரியும். அதே போல அந்த கும்பாபிஷேகம் பண்ணி அதை பார்ப்பதற்கு அவர்கள் அவ்வளவு ஆனந்தமாக ரொம்ப சிரமப்பட்டு அந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்தார்கள். அதே போல இன்றைய தினம் இந்த நல்ல நாளில நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இதற்கு பேரு கூட்டு வழிபாடு. இந்த கூட்டு வழிபாடு என்பது அனைவருமே சேர்ந்து இறைவனிடத்திலே நம்ம குறைகள் என்ன இருக்கிறதோ அதை கேட்க வேண்டும். குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய இந்த நல்ல நாளில நமக்கெல்லாம் குருவாக இருந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல மாதா, அப்புறம் பிதா, அப்புறம் குரு தெய்வம். ஏன் குருவின் தெய்வத்தையும் கொண்ட ஸ்தானத்தை மாத்தி வச்சிருக்காங்க? ஒன்னு பெருசா, ரெண்டு பெருசா, மூணு பெருசா, நாலு பெருசா? கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஒரு ஒரு ரூபா கொடுத்தா என்ன சொல்லுவோம்? ஒரு ரூபா போதும்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ரெண்டு ரூபா வேணும்போம். அந்த ரெண்டு ரூபா கொடுத்தா என்ன சொல்லுவோம்? மூன்று ரூபா கிடைச்சா பரவாயில்லை நினைப்போம். அந்த மூன்று ரூபா கொடுக்கும் பொழுது என்ன செய்வோம்? நாலு ரூபா கிடைச்சா பரவாயில்லை. அதைத்தான் குருவையும் தெய்வத்தையும் மூன்று நான்கு, மூன்றாவது ஸ்தானம் குரு, நான்காவது ஸ்தானம் தெய்வம். தெய்வம் எங்க இருக்கார்? உயர்ந்த இடத்துல இருக்கார். அப்ப நம்மெல்லாம் என்ன பண்றோம்? மாதாட்ட இருந்து வரோம், மாதாவை வணங்குறோம், அப்புறம் பிதாவை வணங்குறோம், அப்புறம் குருவை வணங்குறோம், அப்புறம் தெய்வத்தை வணங்குகிறோம். அப்ப அந்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் நம்மளது மனம் பக்குவப்பட வேண்டும்.
பக்குவப்பட்டாதான் அந்த பூஜையில நம்ம செய்யக்கூடிய ஸ்ரத்தை நடக்கும். அவங்க சிங்கப்பூர்லேருந்து வந்து ஆத்தங்குடியில சபாபா கோயில் கட்டி உங்களை அத்தனை பேரையும் இங்கே வர சொல்லி இங்கே விளக்கு பூஜை ஏற்பாடு பண்ணி பக்கத்திலே சிற்றுண்டியும் ஏற்பாடு பண்ணி எல்லாம் செய்து பண்றாங்க அப்படின்னா அதற்கு செய்வதற்கு மனம் வேண்டும். அந்த மனம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல தான் இறைவன் குடிகொண்டு இருப்பார். இறைவன் எங்கே இருப்பார்னா, ஒருத்தர் யார் தர்ம காரியங்கள் செய்கிறார்களோ அந்த தர்ம காரியங்கள் செய்யும் இடத்திலே இறைவன் இருப்பார். அந்த தர்மம் எங்கே இருக்கிறதுனால் நகரத்தார் பெருமக்கள் அனைவருடைய உள்ளத்திலும் தர்மம் இருக்கிறது. அந்த தர்மம் இருக்கிறதுனால தான் அந்த புண்ணியம் அவங்களுக்கு சேரும். இப்ப எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்றோம், உங்களுக்கும் புண்ணியம் உண்டு, அந்த பூஜை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் நல்ல புண்ணியம் உண்டு. ஆகவே இந்த தருணம் நல்ல தருணம். ஆட்சி அஞ்சு மணிக்கு சொன்னாங்க, எனக்கு தெரியும் அஞ்சு மணிக்கு முடியாது ஆறு ஆகும் அப்படின்னு. அது நம்ம நினைக்கிறது இல்லை. உள்ள உட்காந்து மேற்கு முகமா உட்கார்ந்து இருக்கார் இல்லையா, நலம் தரும் சாய்பாபாவாக ஈசனை பார்த்து நோக்கி இருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் குளிமையும் கொடுத்து, இதுவரையும் இருந்த வெயில் தணிந்து குளிமையும் கொடுத்து இந்த இடத்துல நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்தி சாயும் வேளை சூரியன் மறைவதற்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்பது சாஸ்திரம். சூரியன் அஸ்தமனமாயிருக்கு. இப்ப எல்லாரும் சேர்ந்து முதல்ல விளக்கு பூஜை, முதல்ல சத்யநாராயண பூஜை பண்றோம். அதன் பிறகு இங்கே விளக்கு பூஜை நடைபெறும். நான் முதல்ல எல்லாருமே விநாயகர் வழிபாடு அவசியம். நாராயணாய், ஓம் மாதவாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் மதுசூதனாய நம, ஓம் வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீதராய நம.
ஓம் நாராயணாய நமः. ஓம் மாதவாய நமः. ஓம் கோவிந்தாய நமः. ஓம் விஷ்ணவே நமः. ஓம் திரிவிக்ரமாய நமः. ஓம் வாமனாய நமः. ஓம் ஸ்ரீதராய நமः. லக்ஷ்மே நமः. ஓம் தான்யலக்ஷ்மே நமः. நமः. ஓம் விஜயலக்ஷ்மே நமः. ஓம் அன்னலக்ஷ்மே நமः. ஓம் ஆதிலக்ஷ்மே நமः. ஓம் சத்யதேவாய நமः. ஓம் சத்யாத்மனே நமः. ஓம் சத்ய சாட்சிணே நமः. ஓம் சத்யயோகாய நமः. ஓம் சத்யாஜ்ஞாய நமः. சத்யபிரபவே நமः. ஓம் சத்யேஸ்வராய நமः. ஓம் சத்யதாமினே நமः. ஓம் சத்யாய நமः. ஓம் சத்யகல்பாய நமः. ஓம் சத்யபிரஜாபதயே நமः. ஓம் சத்யவிக்ரமாய நமः. ஓம் சத்யசித்தாய நமः. ஓம் சத்ய அச்சுதாய நமः. ஓம் சத்யவீராய நமः. ஓம் சத்ய நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
விளக்கு எல்லாருமே இந்த விளக்கு பாதத்தை தொட்டு கும்பிடுங்க. எண்ணெய் இல்லை அப்படின்னா சர்வ எண்ணெய் பாட்டில் இருக்கா, எல்லாரும் கொடுத்துருக்காங்களா? எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணெய் ஊற்றிக்குங்க. தீப்பெட்டி குச்சியை ஏற்றிட்டு கீழே போடாமல் அணைச்சி.